கை காலெல்லாம் நல்லா வெளியில போயிட்டு வந்தா கை காலெல்லாம் நல்லா அலம்பிக்கணும். ஒரு நாள் இவன் என்ன பண்ணாளா, முப்பத்தி ஏழு அகிருத்வா பாதயோ சௌச்சம் திதி சயனமாவிஷத்து. நாம ராத்திரி படுத்துக்க வரோமே, அந்த படுத்துக்க வர்ற பொழுது கை கால் அலம்பிண்டு இது வந்து யோகம்னு சங்கல்பிச்சுட்டு வரணும் புருஷாள்லாம். இவோ எங்க வெளியில முத்தத்துக்கு போயிட்டு வந்திருக்கா போல இருக்கு. அப்ப நன்னா கை கால் அலம்பின்னு வந்திருக்கணும். கொஞ்சம் போறோம் சரியா காலை அலம்பிக்கலையா, கால் அலம்பிக்காம நிச்சயமா வந்திருக்க மாட்டாள். ஆனா அதுல கால்ல சரியா ஜலம் படல அப்படிங்கிறது சில பேரெல்லாம் அவசர அவசரமா பண்ணிட்டு வருவாங்க. சில விஷயங்கள்ல அவசரமே பட வேண்டியது இல்லை. நன்னா கை கால் அலம்பிக்கிறதுங்கிறதெல்லாம் நன்னா பண்ணணும். அப்போ அவ வந்திருக்கிற பொழுது அகிருத்வா பாத யோ சௌச்சம், பாத சௌச்சம், காலை நன்னா அலம்பிக்காம வந்திருக்கா. சயனமா விஷத்து வந்து மாத்தி வந்து படுத்திருந்தாளாம் சயனத்தை. நித்ராஞ்சாஹாரயாமாச தஸ்யா குக்ஷிம் பிரவிஷ்யசா வந்து தூங்கியும் போயிட்டா. இப்போ அவ சரியா காலை அலம்பிக் கொள்ளாமல் படுக்கையில வந்து படுத்துண்டு தூங்கியும் போயிட்டா. இந்திரன் பார்த்தான், ஆஹா இவ ஒரு Dosham பண்ணியிருக்கா. அதனாலதான் பெரியவா சொல்ற வழக்கம், நம்மளுக்கு கெடுதல்கள் வரணுமானா ரந்திரான்வேஷண தக்ஷாணாம் அப்படின்னு சொல்லுவா. ஏதாவது கெடுதல் வரணுமானா எல்லா விதத்திலையும் காத்தால எழுந்துட்டார், ஹரிநாம சங்கீர்த்தனம் பண்றார், அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் வேத பாராயணம் பண்றார், அதுக்கப்புறமா தீர்த்தாமாடி சந்தியாவந்தனத்தை பண்ணி பிரம்ம யஜ்ஞத்தை பண்ணி காலக்ஷேபங்களை பண்ணிண்டு அதுக்கப்புறமா பெருமாளினுடையதான ஆராதனத்துக்கு வேண்டி இருக்கக்கூடியதானவைகளை எல்லாம் சங்கிரகணம் பண்ணிண்டு அதுக்கப்புறமா ஏதோ ஸ்ரீமத் ராமாயணாதிகளை சேவிச்சுட்டு ஒரு பதினோரு பதினொன்றரை மணிக்காக எழுந்து மாத்தியானிகம் பண்றதுக்காக தீர்த்தாமாடிட்டு வந்து மாத்தியானிகத்தை பண்ணிட்டு பெருமாளுக்கு ஆராதனத்தை விஸ்தாரமா பண்ணி ஒன்றரை ரெண்டு மணிக்கா சாப்பிட்டு விட்டு அதுக்கப்புறமா கிரந்தாதிகள் எல்லாம் ஏதாவது பாகவதம் முதலியதான கிரந்தங்களையோ மற்ற கிரந்தங்களையோ சேவிச்சுண்டு, அல்லது கொஞ்சம் போறம் வயசாயிடுச்சுன்னா ஒரு கொஞ்ச நேரம் கண்ணு இழுத்து இழுத்துதுன்னாலும் தேவையில்ல, அல்லது அந்த சமயத்துல ஏதாவது பிரபந்தாதிகளை எல்லாம் சேவிச்சுண்டு அதனுடைய வியாக்கியானாதிகளை எல்லாம் சேவிச்சுண்டு அதுக்கப்புறமா சாயங்கால வேளையில குழந்தைகளுக்கு ஏதாவது காலக்ஷேபமோ பாட்டமோ அதெல்லாம் பற்றியும் சொல்லி கொடுத்துட்டு இது நடுவுல வேத சந்தை என்னவாவது இருக்கும் இவைகளை எல்லாம் சொல்லிட்டு தன்னுடையதான கழனி இதெல்லாம் இருந்ததுன்னா ஒரு நாலு மணிக்கா போய் அந்த கழனியில போய் அதெல்லாம் பார்த்துட்டு ஆறு மணிக்கா வந்து கட்டி ஸ்நானம்னு இடுப்பு வரைக்கும் குளிச்சு சந்தியாவந்தனம் பண்ணி சந்தியா குளிச்சு திருமணட்டு சந்தியாவந்தனத்தை பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற கோவில்ல அந்த அகல் விளக்குல போய் பெருமாளை சேவித்து, அதுதான் முக்கியம். அந்த விளக்கே கிடையாது, அகல் விளக்குல பெருமாளை சேவிக்கிறது. அதனாலதான் நாம போன உடனே பெருமாளுக்கு அப்படி தீபாரதி காண்பிக்கிற இந்த காலம் ஏடா கூடமா இருப்பாருங்க, நல்லா விளக்க போட்டு விட்டுருக்கா.
பின்ன தீபாரத்தி எதுக்கு காண்பிக்கிறது? அந்த காலத்துல பண்ணிட்டு இருக்கிற பழக்கத்தை பண்ணிட்டு இருக்கா. அப்ப அந்த இருட்டுல பெருமாளை சேவிச்சு ஸ்தோத்திராதிகளை சொல்லி கோவில்ல பிரதட்சிணம் பண்ணிட்டு ஆத்துக்கு ஏழு ஏழரைக்கு வந்து அதுக்கப்புறமா ஒரு வாரம் ராத்திரி வேளையில ரொம்ப ஸ்வல்பமா அவ ஆகாரம் பண்ற வழக்கம். அந்த ஆகாரத்தை விளக்குல ஏதோ விளக்குல சாப்பிட்டுட்டு, அதனாலதான் விளக்கு இல்லாம சாப்பிடக்கூடாதுங்கிறது, அந்த விளக்குல சாப்பிட்டு விட்டு அதுக்கப்புறமா உட்காந்துட்டு குழந்தைகளுக்கு, ஆத்து குழந்தைகளுக்கு, பேர குழந்தைகளுக்கு எல்லாம் கதைகளை எல்லாம் சொல்லி ஒரு ஒன்பது ஒன்பதரை மணிக்கு போனா இதுல எங்க தீட்டுக்கு இடம் இருக்கு, இதுல எங்க வேண்டாததான காரியங்களுக்கோ சிந்தனைக்கோ இடம் இருக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம பெரியவா எல்லாருக்கும் எந்த விதமானதான அபச்சாரமும் அபகாரமும் கெடுதலும் துஷ்டத்தன்மையும் இருந்திருக்க வாய்ப்பே இல்லாமல் இருந்துட்டு இருந்த காரணத்தினால் அவன் என்ன பண்ணான், இவளுக்கு எங்கேயாவது ஒரு தோஷம் இருந்ததுன்னா நம்ம உள்ள புகுந்துடலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தான்.